நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நம்ம வீட்டு பூஜை அறை அப்படிங்கிறது இறைவன் வாழும் ஒரு இருப்பிடம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பூஜை அறையில் வைக்கவே கூடாத பொருட்கள் அப்படின்னு சில பொருட்கள் இருக்குது. நமக்கே தெரியாமல் நம்ம செய்யக்கூடிய ஒரு சில தவறுகள் கூட நம்மளுடைய பூஜையின் பலனை நமக்கு முழுமையாக கொடுக்காது. அப்படிங்கிறதுனால அந்த பொருட்களை நம் பூஜை அறையிலிருந்து எடுத்து விடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம வீட்டு பூஜை அறை அப்படிங்கிறது இறைவன் நம்ம வீட்டில் இருக்கும் இறைவன் வாழும் ஒரு இருப்பிடம். அந்த இருப்பிடத்தை எப்படி நம்ம சுத்தமாக வைத்துக்கணுமோ, நறுமணத்தோடு வைத்துக்குவோமோ, சுத்தபத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு இறைவன் நம்மோடு இருந்து நமக்கு முழு ஆசிர்வாதத்தையும் வழங்குவார் அப்படிங்கிறது 100% உண்மை. அப்படி நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கவே கூடாத பொருட்கள் அப்படின்னு சில பொருட்கள் இருக்குது. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருட்களை முடிந்தவரை பூஜை அறையிலிருந்து வெளியேற்றி விடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த பொருட்கள் வைத்திருக்கக்கூடாது அப்படின்னு தெரியாமல் நம்ம வைத்திருக்கோம். அந்த பொருட்களை அப்புறப்படுத்துவது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதில் முதலாவதாக வருவது உடைந்த கண்ணாடி. முக்கியமாக பார்த்தோன்னா முகம் பார்க்கும் கண்ணாடி நம்ம வீட்டு பூஜை அறையில் இருப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல சகுனமாக இருக்கும். அப்படி முகம் பார்க்கும் கண்ணாடி ஒரு சின்ன சைஸில் அந்த வீட்டில் பூஜை அறையில் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி தவறுதலாக அந்த முகம் பார்க்கும் கண்ணாடி உடைந்து விட்டுருச்சுன்னா முடிந்தவரை அந்த கண்ணாடியை எடுத்து விட்டு வேறு ஒரு புதிய கண்ணாடி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. உடைந்து போன கண்ணாடி பூஜை அறையில் இருப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். அடுத்ததாக பார்த்தோன்னா இறைவனுக்கு சாற்றப்படும் அந்த மலர்கள் அப்படிங்கிறது எப்பொழுதுமே நறுமணம் மிக்க மலர்களாக இருக்கும்படி நம்ம பார்த்துக்கணும். முடிந்தவரை நறுமணம் உள்ள மலர்களை பயன்படுத்துவது, மல்லிகை, பன்னீர் ரோஜா, முல்லைப்பூ, சாமந்தி இந்த மாதிரி மலர்களை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாசனை இல்லாத, நறுமணம் இல்லாத அந்த மலர்களை முடிந்தவரை பூஜை அறையில் வைத்திருப்பதே தவறான விஷயம். அதே போல் சில பேர் பார்த்துருப்போம், பிளாஸ்டிக் பூக்களை பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி பிளாஸ்டிக் பூக்களை பயன்படுத்துவது, அதுவும் பூஜை அறையில் பயன்படுத்துவது மிக மிக ஒரு தவறான விஷயம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா இரும்பு பாத்திரமும் அதே போல் எவர் சில்வர் பிளேட் வகைகளை பூஜை அறையில் பயன்படுத்தாமல் இருப்பது மிக மிக சிறப்பு.
நெய்வேத்திய பொருட்கள் வைப்பதற்கு கூட எவர் சில்வர் பாத்திரத்தை பயன்படுத்தாமல் இருப்பது, பித்தளை, வெள்ளி, செம்பு இந்த மாதிரி உலோகத்தால் ஆன பொருட்களை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை இரும்பு சம்பந்தமான பொருட்களையும் எவர் சில்வர் சம்பந்தமான பொருட்களையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பூஜை அறையில் பூஜை பண்ணும் பொழுது, விளக்கு பூஜையெல்லாம் பண்ணும் பொழுது கணக்குக்காக ஜெபமாலை நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. அந்த ஜெபமாலை பயன்படுத்துபவர்கள் முடிந்தவரை நல்ல விதமாக, அதாவது பழுதடையாத அந்த ஜெபமாலையை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. பழுதடைந்த ஜெபமாலையை பூஜை அறையில் வைத்திருப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயமாக பார்க்கப்படுது. முடிந்தவரை அந்த ஜெபமாலையை பழுது செய்துவிட்டு அதுக்கப்புறம் அதை பயன்படுத்துவது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தோன்னா நறுமண பொருட்கள் இல்லாமல் பூஜை அறை இருக்கவே கூடாது. ஜவ்வாது, பச்சை கற்பூரம், பன்னீர் இந்த மாதிரி பொருட்களை வைத்து அந்த பூஜை அறையை சுத்தம் செய்வது, பூஜை அறை எப்பொழுதுமே நறுமணமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நறுமண பொருட்கள் இல்லாமல் பூஜை அறையை வைத்திருப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். அதே போல் பார்த்தோன்னா சில பேர் வீட்டில் பலவிதமான கேலண்டரை பூஜை அறையில் வைத்திருப்பாங்க. அந்த கேலண்டரில் இருக்கும் சுவாமி படங்களுக்கும் தீப தூப காட்டுவது, நெய்வேத்தியம் வைப்பது இந்த மாதிரி விஷயங்களை செய்வதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தவரை கேலண்டரை பூஜை அறையில் பயன்படுத்தாமல் இருப்பது சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம்னு பார்த்தோன்னா உடைந்து போன சுவாமி சிலைகள் முடிந்தவரை அதை அப்புறப்படுத்திவிட்டு புதிய சிலைகள் வாங்குவது, புதிய சிலைகளை வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா இறைவனுக்கு சாற்றப்பட்ட அந்த மலர்கள் காய்ந்து போன நிலையில் இருந்தால் அதை உடனே எடுத்து விடுவது மிக மிக நல்லது. காய்ந்த பூக்கள் பூஜை அறையில் வைத்திருக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் விளக்குகள் பழுதடைந்து உடைந்த நிலையில் இருக்கும் அந்த விளக்குகளை பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். முடிந்தவரை அந்த விளக்குகளை அப்புறப்படுத்திவிட்டு புதிய விளக்குகள் வாங்குவதை ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. முடிந்தவரை பூஜை அறையில் குப்பைகள் சேராத வண்ணம் பாதுகாப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பூஜை அறையில் சுத்தம் செய்வதற்காக வைக்கப்படும் அந்த துணியோ அல்லது டிஷ்யூஸோ, டிஷ்யூ பேப்பரை யூஸ் பண்ணுவோம், அந்த துணிகள் முடிந்தவரை சுத்தபத்தமாக வைத்திருப்பது சிறப்பான விஷயம். துடைக்கும் துணி அழுக்கடைந்து இருப்பது பூஜை அறையில் இருப்பது மிக மிக ஒரு தவறான விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல் வீட்டை சுத்தம் செய்யும் துடைப்பம் பூஜை அறையில் இருப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பூஜை அறையில் இருந்ததுன்னா அதை தவிர்த்து விடுவது அப்புறப்படுத்திவிட்டு புதிய பொருட்களை வாங்கி வைத்து பூஜை அறையை நிறைவான ஒரு பூஜை அறையாக மாற்றலாம். இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம்.